பல் சொத்தை ஏன் வருகிறது, அதை எவ்வாறு தடுக்கலாம் என்பதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் பல் சொத்தை பிரச்சனையை சந்தித்திருப்போம். பற்களில் சொத்தை ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் இனிப்பு பொருட்களை அதிகமாக சாப்பிடுவதும், எந்த ஒரு உணவுப் பொருளை உட்கொண்ட பின்னரும் வாயை நீரில் கொப்பளிக்காமல் இருப்பதும் தான். இதனால் பாக்டீரியாக்கள் பற்களை சொத்தையாக்கிவிடும். இப்படி சொத்தையான பற்களை ஆரம்பத்திலேயே கவனிக்காமல் விட்டால் பற்களில் பெரிய ஓட்டை உருவாகி நாளடைவில் ஈறுகளில் நோய் தொற்றுகள் ஏற்பட்டு அதுவே பல பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். சொத்தை பல்லின் ஆரம்ப அறிகுறி பற்கூச்சம். முக்கியமாக இனிப்பு சாப்பிடும்போது, குளிர்ச்சியான அல்லது சூடான பானங்களை அருந்தும் போது பற்களில் கூச்சம் ஏற்படும். பிறகு பல்லில் வலி ஏற்படும். உணவை மெல்லும் போது பல்வலி அதிகரிக்கும். சொத்தை பல்லை ஆரம்பத்தில் கவனிக்காவிட்டால் எனாமலை அடுத்துள்ள டென்டைன் பகுதிக்கும் சொத்தை பரவிவிடும். அப்போது பற்களில் கருப்பு புள்ளி அல்லது கோடு தெரியும். அங்கு குழி விழும். காய்ச்சல், கழுத்தில் நெறிக்கட்டுதல், கழுத்து வலி, காது வலி போன்றவையும் தொல்லை தரும். நாம் சாப்பிடும் உணவுகள் அனைத்துமே கூழ் போன்ற பசை உணவாக உள்ளன. காய்கறியை பச்சையாக சாப்பிட்டால் அது பற்களில் ஒட்டாது. ஆனால் அதை சமைக்கும் போது அது பசையாக மாறி பற்களில் ஒட்டுகிறது. இப்படி நாள்தோறும் பற்களில் ஒட்டிக்கொள்ளும் உணவுத் துகள்கள் பற்களை பாதிக்கின்றன. பல் தேய்க்கும் முறை பற்றியும் நமக்கு சரியாக தெரிவதில்லை. ஒரு பட்டாணி அளவுக்கு தான் பேஸ்ட் வைத்து பல் தேய்க்க வேண்டும். அதுவும் ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே தேய்க்க வேண்டும். பல் தேய்ப்பது மட்டும் முக்கியமல்ல, வாயை நன்கு கொப்பளிக்க வேண்டியது மிகவும் முக்கியம். இரவில் படுக்க செல்லும் முன்பு உப்பு தண்ணீரால் வாயை கொப்பளிப்பது மிகவும் நல்லது. ஈறு பிரச்சனை ஏற்படாமல் இருக்க ஈறுகளுக்கு நல்ல இரத்த ஓட்டம் இருக்க வேண்டும். எந்த பகுதிக்கும் இரத்த ஓட்டம் குறையும் போதுதான் பிரச்சனை ஏற்படுகிறது. காய்கறிகள், பழங்களை நன்கு கடித்து மென்று சாப்பிடுவது ஈறு பகுதிகளுக்கு நல்ல பயிற்சியாக அமையும். உண்ணும் உணவில் ஒரு சில மாற்றங்களுடன் அன்றாடம் ஒரு சில பொருட்களை கொண்டு பற்களை பராமரித்து வந்தால் சொத்தை பல்லை தடுக்கலாம். ஆயில் புல்லிங் என்பது காலையில் நல்லெண்ணெயை வாயில் ஊற்றி 10 நிமிடம் வாயினுள் வைத்து கொப்பளிக்க வேண்டும். இப்படி செய்வதால் வாயில் உள்ள அனைத்து பாக்டீரியாக்களும் வெளியேறி வாயின் ஆரோக்கியம் மேம்படும். 2 அல்லது 3 துளிகள் கிராம்பு எண்ணெயை 1/4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயுடன் கலந்து காட்டனில் அந்த எண்ணெயை தொட்டு இரவில் படுக்கும்போது அந்த காட்டனை சொத்தை பல் உள்ள இடத்தில் வைத்து தூங்க வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் சொத்தை பற்கள் விரைவில் குணமாகும். தினமும் காலையில் வெதுவெதுப்பான நீரில் உப்பு கலந்து பற்களை துலக்கும் முன் அதனை வாயில் ஊற்றி 1 நிமிடம் வாயை கொப்பளிக்க வேண்டும். இப்படி தினமும் 3 வேளையும் உணவு உண்பதற்கு முன் செய்து வந்தால் பல் சொத்தையிலிருந்து விடுபடலாம். 3 அல்லது 4 பற்கள் பூண்டை தட்டி அதில் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து அக்கலவையை பாதிக்கப்பட்ட பற்களின் மீது வைத்து 10 நிமிடம் கழித்து அக்கலவையை சொத்தை பல்லின் மீது அழுத்தவும். இப்படி தினமும் 2 முறை செய்து வந்தால் சொத்தை பற்களை உருவாக்கிய பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டு நாளடைவில் சொத்தை பற்களை போக்கிவிடும். மஞ்சள் தூளை பாதிக்கப்பட்ட பற்களில் தடவி 5 நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இது சிறந்த கிருமி நாசினியாக செயல்பட்டு கிருமிகளை அழிக்கும்.
வேப்பிலை சாற்றினை சொத்தை பற்கள் மீது தடவி 10 நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் வாயை கொப்பளிக்க வேண்டும். தினமும் வேப்பங்குச்சி கொண்டு பற்களை துலக்கி வந்தால் சொத்தை பற்கள் அறவே வராது. சொத்தை பற்கள் உருவாவதற்கு போதிய கனிமச் சத்துக்கள் நிறைந்த உணவுகளை உண்ணாமல் இருப்பது மற்றும் கொழுப்பில் கரையாத வைட்டமின்களான vitamin A, vitamin D, vitamin E, vitamin K போன்றவற்றின் குறைபாடு மற்றும் சில ஊட்டச்சத்துக்கள் குறைவாக இருப்பதுதான் காரணம். இதற்கு சரியான தீர்வு நல்ல சத்துக்கள் நிறைந்த உணவுப் பொருட்களை அன்றாடம் உட்கொண்டு வர வேண்டும். சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை கலந்த உணவுகளை உட்கொண்டால் கெட்ட பாக்டீரியாக்களின் வளர்ச்சி அதிகரித்து அதனால் பற்களில் சொத்தையும் அதிகரிக்கும். உணவுகளில் இனிப்பு வேண்டுமானால் தேனை கலந்து கொள்ளலாம்.